தற்சமயம் முதல் சுற்று நிகழ்ச்சியிலே வெற்றி வாகை சூடிய மதுரை மாவட்டம் பாலம்பட்டியை சேர்ந்த கந்தநலையம்மன் குழு வீரர்களுக்கு பரிசளிப்பு விழா. தற்சமயம் முதல் சுற்று நிகழ்ச்சியிலே வெற்றி வாகை சூடிய மதுரை மாவட்டம் ஆலம்பட்டியை சேர்ந்த கந்தநலையம்மன் குழு வீரர்களுக்கு பரிசளிப்பு விழா. கொட்டகுடி கிராமத்தார்கள் பரிசுகளை வழங்கி சிறப்பித்துக் கொண்டிருக்கிறார். கொட்டகுடி கிராமத்தார்கள் பரிசுகளை வாரி வழங்கி சிறப்பித்துக் கொண்டிருக்கிறார்.
அது சங்கடப்படுவா மாடுக்கார டீம் தப்பு.
முதல் சுற்று நிகழ்ச்சியிலே தற்சமயம் வெற்றி வாகை சூடிய மதுரை மாவட்டம் ஆலம்பட்டி மேலூர் ஒன்றியம் ஆலம்பட்டி சேர்ந்த கந்தநலியம்மன் குழு வீரர்களுக்கு பரிசளிப்பு விழா. கொட்டகுடி கிராமத்தார்கள் சார்பாக பரிசுகளை வாரி வழங்கி சிறப்பித்துக் கொண்டிருக்கிறார். ரைட், video பின்னாடி வந்து போட்டோகிராபி டக்குன்னு வாங்க போ, மாட வைக்க போறா. தற்சமயம் தம்பி அவருக்கு போ. இரண்டாவது சுற்று நிகழ்ச்சியிலே தற்சமயம் களம் கொண்டுள்ள காலை கருவி கண்மாயை சேர்ந்த திருவேட்டை ஐயனார் துணையோடு சரவணன் அவரது காலை. அந்த காலை அடக்குவதற்கு சிவகங்கை சீமை நண்பரையா பார்த்து பார்த்து என்ன புது மாடல். தற்சமயம் இரண்டாவது சுற்று நிகழ்ச்சியிலே களம் கொண்டுள்ள காலை சிவகங்கை மாவட்டம் கருவி கண்மாயை சேர்ந்த திருவேட்டை ஐயனார் துணையோடு சரவணன் அவரது காலை. அந்த காலை எப்படி முடிந்த பரிசுத்தை சிவகங்கை சீமை நண்பர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றனர். இந்த கடுமையான போட்டியிலே கடுமையான போராட்டத்திலே பரிசுத்தை பெறுவதற்கு சிவகங்கை சீமைக்கு பெருமை சேர்த்திடவா, கருவி கண்மாய்க்கு பெருமை சேர்த்திடவா? சிவகங்கை மாவட்டம் கீழக்கோட்டை நாடு கொட்டகுடி கிராமத்தார்கள் இளைஞர்கள் சார்பாக முதலாம் ஆண்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு திருவிழா. பரிசுத்தை வெல்ல போவது காளையா காளையர்களா? இதனைத் தொடர்ந்து மூன்றாவது சுற்று நிகழ்ச்சியிலே களம் காண காத்துக் கொண்டிருக்கின்ற காளை சிவகங்கை மாவட்டம் பட்டமங்கலம் நாடு வடக்கு தெரு முத்துப்பாண்டி அவரது இரடியன் காளை. அதனைத் தொடர்ந்து அந்த காளை அடக்குவதற்கு சிவகங்கையை சேர்ந்த ரமணா குழு ரமணா நினைவாக அன்பு தம்பியா. அதனைத் தொடர்ந்து ASR Radhakrishnan அவரது காளை. அந்த காளை அடக்குவதற்கு அரண்மனை சிறுவையில் புலிக்கித்தி அம்மன் துணையோடு SPA நண்பர்களா.
தற்சமயம் களமிறக்கப்பட்டுள்ள காலை கருவி கண்மாயைச் சேர்ந்த திருவேட்டை ஐயனார் துணையோடு சரவணன் அவரது காலை. அந்த காலை எப்படியும் பிடித்து பரிசுத்தை வென்றே தரும் என்ற ஒரே நோக்கத்தோடு சிவகங்கை சீமை நண்பர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்.
நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசுத்தங்களையும் சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் கருவி கம்மாய்க்கு பெருமை சேர்த்திடவா, இல்லை அதே சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை சீமைக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? நீங்கள் அவளோடு எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கின்ற தமிழனுடைய வீரம், கலாச்சாரம், பாரம்பரியத்தினை காத்திடும் விதமாகவும் தமிழனுடைய விவசாயத்திற்கு உறுதுணையாக இருக்கின்ற நாட்டின காளைகளை பாதுகாக்கின்ற நோக்கத்தோடு சிவகங்கை மாவட்டம் கீழக்கோட்டை நாடு கொட்டகுடி கிராமத்தில் நிர்வாகித்துக் கொண்டிருக்கின்ற அருள்மிகு ஸ்ரீ முத்து முனியையா கோவிலுடைய ஆடி சிறப்பு பூஜை விழாவினை முன்னிட்டு கொட்டகுடி கிராம பொதுமக்கள் இளைஞர்கள் சார்பாக சீரும் சிறப்போடு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் முதலாம் ஆண்டு வடமாடு நிகழ்ச்சியிலே தற்சமயம் இரண்டாவது சுற்று நிகழ்ச்சியிலே களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை கருவிக்கம்மாய் திருவேட்டையனார் துணையோடு சரவணன் அவர்களது காலை. அந்த காலையினை எப்படியும் பிடித்தே தீரவேம் என்கின்ற ஒரே நோக்கத்தோடு சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை சீமை நண்பர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே, இந்த கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகையிலும் சிறப்பு பரிசிலையும் பெறுவதற்கு சிறப்பு மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? சிவகங்கை மாவட்டம் என்றாலே, வடமாடு நிகழ்ச்சி என்றாலே தனக்கென்று தனி ரசிகர் பட்டாளத்தை பெற்ற சிவகங்கை மாவட்டம் கருவிக்கம்மாய் திருவேட்ட ஐயனார் துணையோடு சரவணன் அவர்களது காரிக்காலை ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றது. அந்த காலையினை எப்படியும் பிடித்தே தீர்வோம் என்கின்ற ஒரு நோக்கத்தோடு நாங்களும் சளைத்தவர்கள் அல்ல. நாங்களும் பல்வேறு மாவட்டங்களில் பல்வேறு வடமாடு நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு சென்ற இடமெல்லாம் சிவகங்கை சீமைக்கு தனி சிறப்பை பெற்ற சிவகங்கை சீமை நண்பர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே, இந்த கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகையிலும் சிறப்பு பரிசிலும் பெறுவதற்கு காளையா காளையர்களா? சிறப்பு மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா? துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? சிவகங்கை சீமைக்கு பெருமை சேர்த்திடவா? சிவகங்கை மாவட்டம் கருவிக்கம்மாய்க்கு பெருமை சேர்த்திடவா? சிறப்பு மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா? துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? மாட்டினுடைய உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களே, காலை களம் காண்கப்பட்டு சரியாக 5 நிமிடங்கள் நிறைவடைந்து விட்டது என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார். காலை களம் காண்கப்பட்டு சரியாக 5 நிமிடங்கள் நிறைவடைந்து விட்டது என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார்.
சிவகங்கை மாவட்டம் கீழக்கோட்டை நாடு கொட்டகுடியில் அருள்பாலித்துக் கொண்டிருக்கின்ற ஸ்ரீ முத்துமணி ஐயா கோவிலுடைய ஆடி பூஜை விழாவை முன்னிட்டு மிக சீரும் சிறப்போடு முதலாம் ஆண்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு நிகழ்ச்சியிலே இரண்டாவது சுற்று நிகழ்ச்சியை களமிறக்கப்பட்டு கம்பீரமான தோற்றத்தோடு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் கருவிக்கம்மாய் திருவேட்டை ஐயனார் துணையோட சரவணன் அவரது காலை கம்பீரமான தோற்றத்தோடு விளையாடி கொண்டிருக்கிறது. அந்த காலை எப்படியும் பிடித்த பரிசு தொகை நாங்கள் கொண்டு செல்வோம், வென்று செல்வோம் என ஒரே நோக்கத்துடன் சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை சீமை நண்பர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலையும் இந்த கடுமையான போராட்டத்திலையும் பரிசு தொகை வெல்ல போவது காளையா காளையர்களா? ரொம்ப அமைதியா இருக்கல ரசிக பெருமக்களா, எங்க எல்லாரும் குலாபுர மக்களா எங்க பாத்துருவா? பரிசு தொகையை வெல்ல போவது கருவி கண்மாயா திரு சிவகங்கை சீமை நண்பர்களா? போட்டினா இதுலையா போட்டு. சிவகங்கை மாவட்டம் கீழக்கோட்டை நாடு கொட்டகுடியில் அருள்பாலித்துக் கொண்டிருக்கின்ற முத்துமணியா ஆடி பூஜையை முன்னிட்டு மிக சிறப்பான முறையில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு நிகழ்ச்சியிலே இரண்டாவது சுற்று நிகழ்ச்சியிலே களமிறக்கப்பட்டு கம்பீரமான தோற்றத்தோடு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் என்றாலே வடமாடு என்றாலே அன்று முதல் இன்று வரை தனக்கென்று தனி சிறப்பை பெற்ற சிவகங்கை மாவட்டம் கருவிக்கண்மாய் திருவேட்டை ஐயனார் துணையோட சரவணன் அவரது காரிக்காலை கம்பீரமான தோற்றத்தோடு விளையாடி கொண்டிருக்கிறது. அந்த காளையினை எப்படியும் பிடித்த பரிசு தொகையை சிவகங்கை சீமைக்கு நாங்கள் கொண்டு செல்வோம், வென்று செல்வோம் என்ற ஒரே நோக்கத்துடன் சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை சீமை நண்பர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டிகளையும் இந்த கடுமையான போட்டியிலையும் இந்த கடுமையான போராட்டத்திலையும் பரிசு தொகை வெல்ல போவது காளையா காளையர்களா? எங்க பார்க்கலாம்? எல்லாரும் கூட பார்க்கலாம். ரசிகரா ரொம்ப அமைதியா இருக்கிற இரண்டாவது சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு விளையாடி கொண்டிருக்கின்ற காளை சிவகங்கை மாவட்டம் கருவிக்கம்மாய் திருவேட்டர் ஐயனார் துணையோட சரவணன் அவரது காரி காளை கம்பீரமான தோற்றத்தோடு விளையாடி கொண்டிருக்கிறது. அந்த காளையினை எப்படியும் பிடித்த சிவகங்கை சீமைக்கு நாங்கள் கொண்டு செல்வோம், வென்று செல்வோம் என்ற ஒரே நோக்கத்துடன் சிவகங்கை சீமை நண்பர்களிடம் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இதனைத் தொடர்ந்து மூன்றாவது சுற்று நிகழ்ச்சியாக சிவகங்கை மாவட்டம் பட்டமங்கலம் நாடு வடக்கு தெரு முத்துப்பாண்டி அவரது இரணியம் காளை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக ரமண நினைவாக அன்பு தமிழ் உடனடியாக மைதானத்துக்கு வருமாறு அன்போடு கேட்கப்படுகிறார்கள். இதனைத் தொடர்ந்து சிவகங்கை மாவட்டம் பட்டமங்கலம் நாடு வடக்கு தெரு முத்துப்பாண்டி அவரது இரணியம் காளை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக ரமண நினைவாக அன்பு தம்பியல் உடனடியாக வாடிவாசல் வந்திருக்கனே. மாடு நிறைய இருக்கு, சொல்ல சொல்ல உடனே வந்திருக்க. சாயந்தரம் மழை வந்துருது, எல்லாரும் சொல்ல சொல்ல டக் டக்குன்னு வந்துட்டே இருக்கணும். இந்த கடுமையான போட்டியிலையும் இந்த கடுமையான போராட்டத்திலையும் பரிசு தொகை வெல்ல போவது காளையா காளையர்களா? சிவகங்கை மாவட்டம் கீழக்கோட்டை நாடு கொட்டகுடியில் அருள்பாலித்துக் கொண்டிருக்கின்ற ஸ்ரீ முத்துமுனி ஐயா ஆடி பூஜை விழாவை முன்னிட்டு முதலாம் ஆண்டு மிக சீரும் சிறப்போடும் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு நிகழ்ச்சியிலே நீங்கள் எல்லாம் அவருடன் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருந்த இரண்டாவது சுற்று நிகழ்ச்சியிலே களமிறக்கப்பட்டு கம்பீரமான தோற்றத்தோடு விளையாடி கொண்டிருக்கின்ற காளை சிவகங்கை மாவட்டம் கருவிக்கம்மாய் திருவேட்டை ஐயனார் துணையோட சரவணன் அவரது காலை கம்பீரமான தோற்றத்தோடு விளையாடி கொண்டிருக்கிறது. அந்த காளையினை எப்படியும் பிடித்த நாங்களும் சலித்தவர்கள் அல்ல, நாங்களும் பல்வேறு வடமாடு நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டு பல்வேறு பரிசுகளையும் சிறப்பு பரிசுகளையும் தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற சிவகங்கை சீமை நண்பர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
மாட்டினுடைய உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களே, காலை களம் காண்கப்பட்டு சரியாக 10 நிமிடங்கள் நிறைவடைந்து விட்டன என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார். காலை களம் காண்கப்பட்டு சரியாக 10 நிமிடங்கள் நிறைவடைந்து விட்டன என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார்.
தற்சமயம் இரண்டாவது சுற்று நிகழ்ச்சியிலே களம் இறக்கப்பட்டு கம்பீரமான தோற்றத்தோடு விளையாடி கொண்டிருக்கின்ற காளை சிவகங்கை மாவட்டம் கருவிக்கண்மாய் திருவேட்டர் ஐயனார் துணையோட சரவணன் அவரது காலை கம்பீரமான தோற்றத்தோடு விளையாடி கொண்டிருக்கிறது. அந்த காளையினை எப்படியும் பிடித்த சிவகங்கை சீமைக்கு நாங்கள் கொண்டு செல்வோம், வென்று செல்வோம் என்ற ஒரே நோக்கத்துடன் சிவகங்கை சீமை நண்பர்களிடம் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த மாபெரும் வடமாடு மஞ்சுவிரட்டு தமிழ்நாடு வடமாடு நலச்சங்கத்தினுடைய விதிமுறைகளுக்கு உட்பட்டு மிக சிறப்பான முறையில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. தற்சமயம் களம் இறக்கப்பட்டு கம்பீரமான தோற்றத்தோடு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் கருவிக்கண்மாய் திருவேற்று ஐயனார் துணையோடு சரவணன் அவரது காலை கம்பீரமான தோற்றத்தோடு விளையாடி கொண்டிருக்கிறது. அந்த காலையினை எப்படியே முடித்த சிவகங்கை மாவட்டத்துக்கு நாங்கள் கொண்டு செல்வோம், வென்று செல்வோம் என ஒரே நோக்கத்துடன் சிவகங்கை சீமை நண்பர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டிகளையும் இந்த கடுமையான போராட்டத்திலையும் பரிசு தொகையை வெல்ல போவது காளையா காளையர்களா? எங்க பாத்துருவா போட்டிடா இதுலயா போட்டி? பரிசு தொகையை வெல்ல போவது கருவி கண்மாயா சிவகங்கை சீமையா? எங்க பாத்துருவா? காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
இதனைத் தொடர்ந்து மூன்றாவது சுற்று நிகழ்ச்சியிலே களம் காண்பதற்காக சிவகங்கை மாவட்டம் பட்டமங்கல நாடு வடக்கி தெரு முத்துப்பாண்டி அவர்களது இரணியன் காளை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் ரமணா நினைவாக அன்பு தம்பிகள் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொண்டு உடனடியாக வாடிவாசல் அருகாமல் வருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றார். அதனைத் தொடர்ந்து ஐந்தாவது சுற்று நிகழ்ச்சியாக நான்காவது சுற்று நிகழ்ச்சியாக மதுரை மாவட்டம் கச்சராயம்பட்டி ASR Radhakrishnan அவர்கள் எல்லை காளை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் அரண்மனை சிறுவையில் புலிகுத்தி அம்மன் தலையோடு SP நண்பர்கள். அதனைத் தொடர்ந்து ஐந்தாவது சுற்று நிகழ்ச்சியாக திருச்சி மாவட்டம் பிரபு அவர்களது முனிகாலை. அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக பள்ளத்தூர் தர்மமுனீஸ்வரர் குழு வீரர்கள் பாகனேரி பிரதாப் போட்டல் சரண். அதனைத் தொடர்ந்து ஆறாவது சுற்று நிகழ்ச்சியாக சிவகங்கை மாவட்டம் பாகனேரி பிரதாப் வெள்ளையப்பத்தேவன் சார்பாக இளங்குடி சரவணவேல் அவர்களது காலை. அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக புதுக்கோட்டை மாவட்டம் ஜிம் செந்தில் சார்பாக ஜிம் செந்தில் அன்பு தம்பிகள் சேரு சிறுகுடி நாடு JKR Kannagi குழு மேலவளவு பாரதி நண்பர்கள் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அப்போ 6 சுற்று அறிவிச்சிட்டான், எல்லாருமே தயாரா இருந்துக்கிறா.
பரிசு தொகை பெறுவதற்கு நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. சிவகங்கை மாவட்டம் கருவி கண்மாய்க்கு பெருமை சேர்த்திடவா, சிவகங்கை சீமைக்கு பெருமை சேர்த்திடவா? காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். தமிழ்நாடு வடமாடு நலச்சங்கத்தினுடைய விதிமுறைகளுக்கு உட்பட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு திருவிழா. சிவகங்கை மாவட்டம் கீழக்கோட்டை நாடு கொட்டகுடி கிராமத்தார்கள் இளைஞர்கள் சார்பாக ஆடி பூசையை முன்னிட்டு முதலாம் ஆண்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு திருவிழா. நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசுத்தை வெல்ல போவது காளையா காளையர்களா? கருவி கண்மாய்க்கு பெருமை சேர்த்திடவா? சிவகங்கை சீமைக்கு பெருமை சேர்த்திடவா? நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பல்வேறு வடமாடு நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டு தனக்கென்று தனி சிறப்பை பெற்ற கருவி கண்மாய்க்கு பெருமை சேர்த்திடவா? சிவகங்கை சீமைக்கு பெருமை சேர்த்திடவா? பல்வேறு வடமாடு நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டு தனக்கென்று தனி சிறப்பை பெற்ற சிவகங்கை சீமை நண்பர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார். அடுத்த மாடு. நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் வந்து கொண்டிருக்கின்றன. சிவகங்கை மாவட்டம் கீழக்கோட்டை நாடு கொட்டகுடி கிராமத்தார்கள் இளைஞர்கள் சார்பாக முதலாம் ஆண்டு தமிழ்நாடு வடமாடு நலச்சங்கத்தினுடைய விதிமுறைகளுக்கு உட்பட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு திருவிழா. கடைசி 5 நிமிடங்க வீரர்களே, கடைசி 5 நிமிடங்க. பரிசுத்தை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். இரண்டாவது சுற்று இதற்கு அடுத்தபடியாக களம் காண காத்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் பட்டமங்கலம் நாடு வடக்கு தெரு சேர்ந்த முத்துப்பாண்டி அவரது இரடியன் காலை. அந்த காலை எடுப்பதற்கு சிவகங்கை ரமணா குழு நினைவாக அன்பு தம்பிகள் தாங்களை தயார்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார். நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. கருவி கண்மாய்க்கு பெருமை சேர்த்திடவா? கருவி கண்மாயை சேர்ந்த திருவேட்டு ஐயனார் துணையோடு சரவணன் அவரது காலை. அந்த காலை எப்படி பிடித்து பரிசுத்தை சிவகங்கை சீமைக்கு பெருமை சேர்த்திடும் என்று ஒரே நோக்கத்தோடு சிவகங்கை சீமை நண்பர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார். இந்த கடுமையான போட்டியிலே கடுமையான போராட்டத்திலே பரிசுத்தை வெல்ல போவது காளையா காளையர்களா? நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. சிவகங்கை மாவட்டம் கருவி கண்மாய்க்கு பெருமை சேர்த்திடவா? சிவகங்கை சீமை நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? பல்வேறு வடமாடு நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டு தனக்கென்று தனி சிறப்பை பெற்ற கருவி கண்மாய்க்கு பெருமை சேர்த்திடவா? சிவகங்கை சீமை நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? சிவகங்கை மாவட்டம் கீழக்கோட்டை நாடு கொட்டகுடி கிராமத்தார்கள் இளைஞர்கள் சார்பாக முதலாம் ஆண்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு திருவிழா. நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கந்து கொண்டிருக்கின்றன. கடைசி 3 நிமிடங்க. பரிசுத்தை பெறுவதற்கு கடைசி 3 நிமிடங்க. எங்க பாத்துருவோம்? சிவகங்கைக்கு பெருமை சேர்த்திடவா? சிவகங்கை மாவட்டம் என்றாலே வடமாடு என்றாலே அன்று முதல் இன்று வரை தனக்கென்று தனி சிறப்பை பெற்ற சிவகங்கை சீமை நண்பர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே கடுமையான போராட்டத்திலே பரிசுத்தை பெறுவதற்கு கருவி கண்மாயை சேர்ந்த திருவேட்டு ஐயனார் துணையோடு சரவணன் அவரது காலை. இதற்கு அடுத்தபடியாக மூன்றாவது சுற்று நிகழ்ச்சியிலே களம் காண காத்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் பட்டமங்கலம் நாடு வடக்கு தெரு முத்து பாண்டி அவர்களது இறைநீர் காலை வாடிவாசல் அருகில் கொண்டு வருமாறு அழைக்கப்படுகிறார். அந்த காலை அடக்குவதற்கு சிங்கை ரமணா நினைவு அன்பு தம்பியார் தாங்களை தயார்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார். அதனைத் தொடர்ந்து கத்தராயன்பட்டி மதுரை மாவட்டம் ASR Radhakrishnan அவரது காலை. வீரர்களே, உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 2 நிமிடங்க. அந்த காலை ASR Radhakrishnan அவரது காலை. அந்த காலை அடக்குவதற்கு அரண்மனை சிறுவையில் புலிக்குத்தி அம்மன் துணையோடு SPI நண்பர் தாங்களை தயார்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார். நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசுத்தை வெல்ல போவது காளையா காளையர்களா? கருவி கண்மாயை சேர்ந்த சரவணன் அவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? சிவகங்கை சீமை நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசுத்தை பெறுவதற்கு சிவகங்கை சீமை நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? கருவி கண்மாயை சேர்ந்த சரவண வேல் அவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? பல்வேறு வடமாடு நிகழ்ச்சி கடைசி ஒரு நிமிடம், கடைசி ஒரு நிமிடம். பரிசுத்தை பெறுவதற்கு கடைசி ஒரு நிமிடம். எங்க பாத்துருவோம்? நீங்கள் ஆவலோடு எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கின்ற கருவி கண்மாயை சேர்ந்த சரவணவேல் அவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? சிவகங்கை சீமை நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? சிவகங்கை மாவட்டம் கீழக்கோட்டை நாடு கொட்டகுடி கிராமத்தார்கள் இளைஞர்கள் சார்பாக முதலாம் ஆண்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு திருவிழாவானது தமிழ்நாடு வடமாடு நலச்சங்கத்தினுடைய விதிமுறைகளுக்கு உட்பட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு திருவிழா. கருவி கண்மாய்க்கு பெருமை சேர்த்திடவா? சிவகங்கை சீமைக்கு பெருமை சேர்த்திடவா? சரவண வேல் அவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சரவணன் அவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? கருவி கண்மாயை சேர்ந்த சரவணன் அவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? சிவகங்கை சீமை நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? நீங்கள் அவளோடு எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருந்த கருவி கண்மாய் திருவேட்டு ஐயனார் துணையோடு சரவணன் அவரது காலை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது.
ஹலோ, கொஞ்சம் விரிவுபடுத்துங்க. தற்சமயம் களமிறக்க வேண்டிய காலை சிவகங்கை மாவட்டம் பாகை வால்கோட்டை நாடு, சிவகங்கை மாவட்டம் பட்டமங்கல நாடு வடக்கு தெரு முத்துப்பாண்டி அவர்கள் இரணியன் காலை. அந்த காலையை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் ரமணா நினைவாக அன்பு தம்பிகள் விரைவாக.